முதல் ஆதாரத்தை ஒவ்வொரு ஆதாரமா பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆதாரம் என்னன்னு கேட்டா புகாரில் இடம்பெறக்கூடிய ஒரு hadees. இதுல என்ன வருதுன்னு கேட்டா ஆயிஷா நாயகி சொல்றாங்க, சொல்வதாக புகாரில் வரக்கூடிய ஒரு hadees. சுஹிரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது. hadees எப்படி ஆரம்பிக்குது? புகாரில் தான் வருது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டது. ஹத்தா கான யுஹய்யலு இலைஹி அன்னஹு யஃஅலு ஷைய வமா யஃஅலுஹு. அவர்கள் ஒரு செயலை செய்யாமல் இருக்கும்போது செய்ததாக அவர்களுக்கு தோன்றும். அந்த அளவுக்கு சூனியம் செய்யப்பட்டது. அவங்க சாப்பிட்டே இருக்க மாட்டாங்க, சாப்பிடுவாங்களா இப்பதானே சாப்பிட்டேம்பாங்க. செய்யல, ஆனா எப்படி தோணுமா? செஞ்சதாக தோணுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு சூனியம் வச்சுட்டாங்க, யார வச்சுட்டாங்களா? வச்சா என்ன பாதிப்பு வந்துச்சான்? hadees ல புகார்ல வரக்கூடிய இந்த வாசனை எப்படி வருதுன்னா, ஹத்தா கான யுஹய்யலு இலைஹி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு மனப்பிரமை ஏற்படும். என்ன மாதிரி ஏற்படும்? அன்னஹு யஃஅலு ஷைய, ஒரு காரியத்தை அவர்கள் செய்தார்கள், செய்ததாக ஒரு மனப்பிரமை ஏற்படும். ஒமா யஃஅலு, செஞ்சிருக்க மாட்டார்கள். செய்யாம இருக்கும்போது செஞ்சதாக அவர்களுக்கு தோன்றும். இது மாதிரி வந்த பிறகு ஹத்தா கான தாத்த யோமின், ஒரு நாள் இப்படியே பல நாள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, அல்லாஹ்ட்ட துஆ செய்யற, நமக்கு இப்படி ஏற்பட்டுருச்சு, செய்யாம செஞ்ச ஒரு குழப்பம் ஏற்பட்டுட்டே இருக்குது என்று துஆ செய்தார்கள். மேலும் துஆ செய்தார்கள். துஆ செய்த உடனே அல்லாஹ்ட்ட இருந்து ஒரு தீர்வு வருதான். எப்படி வருது? ஆயிஷா நாயிட்ட சொல்றாங்க, அஷார்த்தி ஆயிஷா உனக்கு தெரியுமா, அன்னல்லாஹ் அப்தானி, அல்லாஹ் எனக்கு தீர்ப்பளித்து விட்டான், எனக்கு விடையை தந்து விட்டான். எதுக்கு விடையை தந்துட்டான்? ஃபீமா ஃபீஹி ஷிஃபாயி, எதில் எனக்கு நிவாரணம் இருக்கிறதோ அந்த விடையை எனக்கு அல்லாஹ் தந்து விட்டான். என்ன விடையை தந்துட்டான்னு கேட்டா ரசூலுல்லாஹ் வளர்க்கிறாங்களாம். அத்தானி ரஜுலானி, ரெண்டு பேர் வந்தார்கள். வானவர்களை தான் அப்படி சொல்றாங்க, மலக்குகளை. ரெண்டு மலக்குகள் வந்தார்கள். ஒருவர் வந்து என் தலைமாட்டில் உட்கார்ந்து கொண்டார், ஒரு மலக்கு. இன்னொரு மலக்கு வந்து கால் மாட்டில் உட்கார்ந்து கொள்றார். ரசூலுல்லாஹ் படுத்து கிடக்குறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஆயிஷா நாயகி அதை அறிவிக்கிறாங்க நமக்கு. சிகர் செய்யப்பட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? தனக்கு நேற்று இரவு நடந்த ஒரு சம்பவத்தை என்னிடத்தில் விளக்குகிறார்கள். எப்படி விளக்குறாங்க? நான் படுத்து கிடக்கும் பொழுது தலைமாட்டில் ஒரு மலக்கு, கால் பக்கம் ஒரு மலக்கு, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. எப்படி பேசிக்கிறாங்க? தலைமாட்டில் இருக்கிறவர் கால் மாட்டில் இருக்கிற ஒருத்தர் கேட்கிறாரு, இவருக்கு என்ன மேட்ரு, இவருக்கு என்ன வேதனை, இவருக்கு என்ன வேதனை ஏற்பட்டிருக்கிறது கேட்கிறாரு. இன்னொருத்தர் சொல்றாரு, இவருக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்கு. ரசூலுல்லாஹ் காதுல விழுவுற மாதிரி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, ரெண்டு மலக்கு பேசிக்கிறாங்க, இவருக்கு சூனியம் வைக்கப்பட்டிருக்கு. அப்ப இன்னொருத்தர் அவர் கேட்கிறாரு, ஒமன் தப்பஹு, யாரு சூனியம் வச்சது? அப்ப இன்னொருத்தர் சொல்றாரு, லபீத் இப்னுல் ஆசம், லபீத் இப்னுல் ஆசம் என்கிற ஒரு யூதர் சூனியம் வச்சுட்டாரு அப்படிங்கிறாங்க. அப்ப இன்னொருத்தர் கேட்கிறாரு, எதுல சூனியம் வைக்கிறது, எதுல வச்சிருக்கிறாங்க சூனியம்? அவர் சொல்றாரு, சீப்புல.
தலைமுடியில, அதை நம்ம சொன்னோம்ல வேணும்னு, சீப்புல முசாக்கத்தின் அந்த தலைமுடியில, அது பேரிச்ச மட்டையில பேரிச்சம்பால மூணையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அதுலதான் அந்த சூனியத்தை வச்சிருக்கிறாங்க அப்படின்னு ஒருத்தர் விளக்குறாரு. அப்புறம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, எந்த இடத்துல நான் வச்சு சூனியம் செஞ்சு அந்த மெட்டீரியல் எங்க இருக்குது அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு. இன்னொரு மலக்கு என்ன சொல்றாரு, அது அந்த தருவான்ங்கிற ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணத்துல வந்து அதை புதைச்சு வச்சிருக்கிறான் அப்படின்ற உடனே உடனே என்ன செய்யறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட்டு போய் கிணத்துக்குள்ள இறங்கி அதை எடுத்துட்டு வந்துடுறாங்க. சூனியத்தை போச்சு, அதுல எல்லாம் அடங்கி இருக்கிறது. அதை எடுத்துட்டு வந்த உடனே சுபாவாயிடுச்சு, குணமாகிவிட்டது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயிட்டு விளக்குனாங்க என்று ஆயிஷா நாயகி அறிவிக்கிறாங்க. இது புகாரியில 3268, 5765, இன்னும் ஏராளமான இடங்கள் இருக்குன்னு வைங்களேன். அப்ப இதுல என்ன சொல்ல வர்றாங்க ஆயிஷா நாயகி, ரசூலுல்லாஹ்வுக்கு சூனியம், ஒரு யகூதி சூனியம் வச்சுட்டான், சூனியம் வந்து இந்த மாதிரி பொருளை வச்சான், அதனால பெரிய பாதிப்பு உங்களுக்கு ஏற்பட்டது. எந்த பாதிப்பு? செய்யாத செஞ்சேன்னு சொல்ற பாதிப்பு, செய்யாத ஒன்றை செய்தேன் என்ற ஒரு சொல்ற பாதிப்பு ஏற்பட்டது. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இன்னொரு அறிவிப்புல இதுவும் ஆயிஷா நாயகி தான் அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிகிர் செஞ்ச உடனே ஹத்தா கான யரா அன்னஹு யாத்தின் நிசா, மனைவிடத்திலே வந்து தாம்பத்தியம் நடத்தியதாக அவர் நினைப்பார்கள். ஆனால் ஒலா ஏத்திகின்ற தாம்பத்தியம் நடத்திருக்க மாட்டாங்க. மனைவி இடத்துல வந்து இல்லற வாழ்வில் ஈடுபட்டதாக உங்களுக்கு தோணும், ஆனால் இல்லற வாழ்க்கை ஈடுபட்டிருக்க மாட்டாங்க. செய்யாத ஒன்று செஞ்சதாக தெரியுதுங்கிறாங்கல்ல, அது எந்த அளவுக்கு இருந்துச்சு என்றால் தாம்பத்திய வாழ்க்கை வரைக்கும் இருந்துச்சு. ஹத்தான்னு போட்டு சொல்றாங்க, இது வரைக்கும் இதுதான் நடந்துச்சு இல்ல, இந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிக்கப்பட்டாங்க. வீட்டுல வந்து மனைவிடத்தை சேராம மனைவிடத்தை சேர்ந்து குளிப்பாங்கன்னு அர்த்தம். திடீர்னு குளிக்கிறது ஏன் குடும்ப வாழ்க்கை ஈடுபட்டு அதுதான் குளிக்கிறேன், இப்படி இதைதான் கண்டுபிடிக்க முடியும். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து குளிப்பு கடமையாகாம இருக்கும் பொழுது குளிப்பு கடமையாகிவிட்டது என்கிற மாதிரியான ஒரு எண்ணம் அவர்களுக்கு வரும். ஆயிஷா நாயகி இதை சொல்றாங்க. சொன்னதாக இதுவும் புகாரில் தான் இருக்கிறது. இது 5765 ஹதீஸ்ல பார்க்கலாம். இதை வந்து சுஃபியான்கிற அறிவிப்பாளர் இருக்கார்ல, இவர் தான் இந்த hadees அறிவிக்கிறார் ஆயிஷா நாயகி வழியாக. இது சொல்லும் என்ன சொல்றான்னு கேட்டா, ஹாதா அசத்துமாய கூண் மின சிகரி இதா கணக்கதா, இப்படி ஒண்ணு நடந்துருச்சுன்னு வைங்க, இது சிகர்ல இருந்து ஏற்படுற பெரிய பயங்கரமான பாதிப்பு இதுதான். ஏன்னா மனைவிட்ட சேராம சேர்ந்ததாக நினைக்கிறதுங்கிறது பயங்கரமான ஒரு விஷயம். அப்படின்னா ஒரு மனைவி மாதிரி ஒருத்தர் வரணும், அவங்க பக்கத்துல உட்கார்ற மாதிரி தெரியணும், அவங்களை இணையிற மாதிரி வரணும், இப்படி பயங்கரமான நிறைய காட்சிகளை ஒட்டி தான் இது நடந்திருக்க முடியும் என்று சொல்லும் அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதிக்கப்பட்டார்கள். இது வந்து புகாரில 5765. இதே செய்தியை வந்து ஆயிஷா நாயகி சொல்றாங்க, மக்கசன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதாவ கதா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி நிலையில் நீடித்தார்கள், ஒரு நாள் நடக்கல இது.
நீடித்துக் கொண்டே இருந்தது. ஒரே ஒரு நாள் இப்படி இருந்தாங்கன்னா அது ஒரு டைப்பு. இது எவ்வளவு நாள் நீடிச்சது? நீடித்துக் கொண்டே இருந்தது. எந்த அளவுக்கு என்றால் யுஹையல் இலைஹி அன்னஹு ஏத்தி அகலவு வலா ஏத்தி, மனைவிடத்திலே சேராமலே சேர்ந்ததாக அவர்களுக்கு பிரமை ஏற்படும் என்கிற அளவுக்கு இது நீடித்தது. மக்கசன நீடிக்கிறது, கண்டினியூவாக இருந்தது என்றும் ஆயிஷா நாயகி சொல்றாங்க. இது புகாரில் 6063. இந்த ஹதீஸ்களோட சேர்ந்து இன்னொரு hadees என்ன வருதுன்னு கேட்டா அது ஆயிஷா நாயகி தான் சொல்றாங்க. லபிச ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சித்தத் அஷ்ஹுரின், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 6 மாதங்கள் இப்படி நீடித்தது. இந்த சிகிறு செஞ்சது ஒரு நாள் 2 நாள் கிடையாது. சிகிறு செஞ்சு செய்யாத செஞ்சங்கிறது, மனைவிட்டு சேராம சேர்ந்தாங்கிறது, இது மாதிரி இந்த குழப்பங்கள் வந்து ஒரு நாள் இரு நாள் இருக்கவில்லை, 6 மாதங்கள். இந்த மலக்கு 6 மாசத்துக்கு தான் வர்றாங்க. இப்ப 6 மாதங்களுக்கு அப்புறம் தான் மலக்கு வந்து தலைமாட்டில் உட்கார்ந்து பேசி சிகிறு செஞ்சது யாரு, எங்கே, எதை வச்சு செஞ்சாங்க, என்ன நிவாரணம் எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுத்த பிறகுதான் அவங்களுக்கு தெரிந்து அதை ரிமூவ் பண்ண பிறகு சிகிரில இருந்து குணமடைந்தார்கள். இதை வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க பாத்தீர்களா? சிகிருன்னு யாரு? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கே சிகிரு வச்சிருக்கிறாங்கன்னா நமக்கெல்லாம் ஏமாத்துறோம் இல்லைன்னு சொல்ல இயலுமா? சிகிருனால வைக்க இயலாதுன்னு சொல்ல இயலுமா? ஒரு யூதன், இஸ்லாத்துல இல்லாத ஒரு யூதன் அதை செய்திருக்கிறான, வந்து மந்திரவாதி செஞ்சிருக்கிறான, இது புகாரில் இருக்குதே அப்படிம்பாங்க. அப்ப இந்த hadees வந்து ஃபர்ஸ்ட் ஆதாரம். இந்த மாதிரி வர ஒரு hadees ல இந்த கருத்துல எத்தனை hadees வந்தா ஒரு விஷயம் தான் இது. இது மாதிரி 500 அறிவிப்பு தூக்கி போட்டாலும் எல்லாம் சேர்ந்து ஒரு மெசேஜ் தான். என்னது? ரசூலுல்லாஹ் சிகிர் செஞ்சாங்க. பல அறிவிப்புகள் வரும், எல்லா அறிவிப்புகளும் சேர்ந்தாலும் சேர்ந்து மொத்த கருத்துப்படி ஒரு hadees தான் இது. இந்த ஒரு செய்தி ஆதாரமாக வைத்துக் கொண்டு இப்ப என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. இதை மட்டும் நம்புறதா எப்படி நம்பணும்? இது hadees ல இருக்கத்தானே செய்யுது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் இப்படி ஏற்பட்டது என்றால் நம்ம எப்படி நம்பணும்? சிஹ்ர் இருக்குதான் நம்பணும். ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில் இப்படி நடந்து இருந்தால் அது பாதிக்கப்பட்டு இருப்பார்களே ஆனால் நம்ம என்ன நம்பி ஆகணும்? hadees தான் ஆதாரப்பூர்வமா இருக்குல்ல, அறிவிப்பாளர்கள் கரெக்டா இருக்கிறாங்கல்ல. அப்ப சிஹ்ர் ஒண்ணு இருக்கத்தான் வேணும், சிஹ்ர்னால எதுவும் செய்ய முடியும். அப்படி மந்திரவாதிகள் உலகத்தில் இருக்கிறார்கள், அவங்க மந்திரத்தின் மூலமாக யாரும் என்ன வேணாலும் செய்து விடுவார்கள், அதுக்கு இந்த hadees ஆதாரமா இருக்கு என்று சொன்னால் இதை மட்டும் வைத்து பார்த்து சொன்னால் ஓகே தான். ஆனா இது பல இஸ்லாத்தினுடைய அடிப்படையை தகர்க்குது. இது என்ன செய்கிறது? இந்த ஒரு செய்தியை மட்டும் வச்சு பார்த்தால் கரெக்ட் தான் இது. இதுவரைக்கும் நான் உதாரணத்துக்கு சில செய்திகளை சொல்லி காட்டினேன், இதெல்லாம் quran உடைய கான்செப்டுக்கு மாத்தமா இருக்குண்டு, அதெல்லாம் அப்படி லேசு லேசான விஷயங்கள் தான் இதோட கம்பேர் பண்ணா. இது டோட்டலாகவே இஸ்லாத்தினுடைய அடிப்படையை தகர்த்து தரமட்டமாக்குற விதத்திலையும், quran உடைய ஒட்டுமொத்த கருத்தை வந்து குழி தோண்டி புதைக்கக்கூடிய விதத்திலையும், குஃப்ரையும் சிர்க்கையும் நியாயப்படுத்தக்கூடிய விதத்திலையும் இந்த சம்பவம் அமைந்திருக்கிறது. எப்படி எல்லாம் அமைந்திருக்கிறது? ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டா, மன பாதிப்பு மட்டும் ஏற்படல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மன பாதிப்பு ஏற்பட்டது மட்டும் அவன் செய்யலையாம். ஒமா வஜூர் ரஜுலின் அந்த அதுல மலக்கு பேசிக்கிட்டாங்களே, அதுல வாசனை வருது. அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, இவருக்கு ஏற்பட்ட வேதனை என்ன, வலி. வஜ்னா வலி, இவருக்கு என்ன வலி ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சிகர் செஞ்சதுனால ஏற்பட்ட வலி என்று இன்னொரு மலக்கு விட சொல்றாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து உடல்ல ஒரு வலியும் ஏற்பட்டிருக்கிறது, வயித்த வலியோ கால் வலி ஏதோ ஒரு வலியும் ஏற்பட்டிருக்கிறது, பிளஸ் மனசும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப சிகரின் மூலமாக ஒருவனுடைய கையை முடக்கலாம், காலை முடக்கலாம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் இது ஆதாரமாக இருக்கிறது. சிகரின் மூலமாக ஒருவனுடைய மனசையே பாதிக்க செய்து விடலாம் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் இது ஆதாரம் இருக்கிறது. அப்ப இரண்டு கருத்தையும் இந்த hadees ல சொல்லப்பட்டு இருக்கிறது. அறிவிப்பாளர்லாம் கரெக்டா இருக்கிறாங்க. இது சரியான செய்திங்கிற வகையில சிகர் ஒண்ணு இருக்கு என்று வாதிடுகிறார்கள். இது என்னென்ன இஸ்லாத்தை வாதிக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு கேட்டா, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, அல்லாஹுவை போல் எதுவும் இல்லை நீங்க நம்பணும். ஃபர்ஸ்ட் நம்பணும். ஆமன்து பில்லாஹி, ஈமான் கொள்றோம்ல, ஈமான் கொள்ற விஷயத்துல ஃபர்ஸ்ட் என்னது? அன் தூமின பில்லாஹி. ஜிப்ரீல் வந்து சொன்னார்ல, ஈமான்டா என்ன என்று ஜிப்ரீல் கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா, அன் தூமின பில்லாஹி, நீ அல்லாஹ்வை நம்பணும் அப்படிங்கிறாங்க. அல்லாஹ்வை நம்பணும்னா எப்படி நம்பணும்? அல்லாஹ்வை quran இல் எப்படி நம்ப வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்திருக்கிறான், அப்படி நம்ப வேண்டும். நம்மளா சிலைகளை பற்றி மத்தவங்க வச்சிருக்கிறாங்க நம்பிக்கை, அப்படி நம்ம அல்லாஹ்வை நம்பிட முடியாது. அல்லாஹ்வுக்குரிய இலக்கணமாக அல்லாஹ் என்ன சொல்லி தந்திருக்கிறானோ, அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி தந்திருக்கிறார்கள், அப்படி நம்ப வேண்டும். இப்ப அல்லாஹ்வுடைய இலக்கணம் என்ன? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், லரபலனா மசலன் வ நசிய ஹல்கா. இந்த மனிதன் வந்து எனக்கு உதாரணம் சொல்லுகிறான், என்னை போல ஒருவன் இருப்பது போல உதாரணத்தை காட்டுகிறான். அவனை நான் படைத்திருக்கிறேன் என்பதை மறந்து விட்டான். நான் படைச்சவன், அவன் படைக்கப்பட்டவன். படைக்கப்பட்டவர்களை என்னை போல இருப்பார்கள் என்று இவன் உதாரணம் காட்டுகிறான். நான் அவனை விடமாட்டேங்கிற கருத்துப்பட யாசின் சூராவுல 36வது அத்தியாயத்தில் 78வது வசனத்தில் எல்லாம் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு வசனத்துல லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன், அவனை போல எதுவும் இல்லை. அல்லாஹ்வை நீங்க நம்புறதா இருந்தா அல்லாஹ்வை போல எதுவுமே இல்லை நீங்க நம்பணும். வஹுவ சமீஉல் பஸீர், அவன் அனைத்தையும் கேட்கிறவனாக பார்க்கிறவனாக இருக்கிறான். இதுவும் அல்லாஹ்வுடைய ஒரு சிபத்து. அடுத்து என்ன செய்யறான்? நம்ம குல்ஹு அல்லாஹ் சூரா, quran இல் மூன்றில் ஒரு பங்கு நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுலுசுல் quran. குல்ஹு அல்லாஹ் சூரா என்பது ஒருத்தன் ஓதுனான்னு சொன்னா விளங்கி கருத்தை உள்வாங்கி அந்த நம்பிக்கையோட ஓதினால் அவனுக்கு என்ன கிரேடு கிடைக்கிறது? quran இல் 10 ஜுசு ஓதுன நன்மை கிடைக்கிறது, 1/3. quran இல் மூன்றில் ஒரு பகுதியுடைய ஓதுன நன்மை எதுல கிடைக்குது? இந்த சின்ன சூறாவில் கிடைக்கிறது. என்ன அல்லாஹ்வுடைய இலக்கணம் அற்புதமாக இந்த 3 வரியில் சொல்லப்பட்டு விடுகிறது. குல்ஹு அல்லாஹ்னு சூரா இருக்குல்ல, அல்லாஹு சமத், அதுல எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டா கடைசியா முடிக்கிறான், வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத்.
அவனை போல யாரும் இல்லை. நீங்க அல்லாஹ்வை நம்பணும். எப்படி நம்பணும்? அவனை போல ஒருத்தன் இருக்கிறான்னு நினைச்சிடக்கூடாது. இப்ப உதாரணமா எடுத்துக்கிறோமே, நான் பேசுறது நீங்க கேட்கறீங்க, காதுல விளங்குது. நீங்க ஏதாவது பேசுனா எனக்கு விளங்கும். நீங்கள் கேட்கக்கூடியவர்கள், நானும் கேட்கிறவன், எல்லா மனிதனும் கேட்கக்கூடியவர்கள், அல்லாவும் கேட்கக்கூடியவன். அல்லாவும் கேட்க, நம்ம பேசுற அல்லாஹ் கேட்குதா இல்லையா? அல்லாஹ் கேட்குது. இப்ப கேட்கக்கூடியவர்கள்ங்கிற வகையில் நம்ம இருந்தாலும் அல்லாஹ்வை போல நம்ம கேட்க முடியுமா? கேட்க முடியாது. நம்மளும் கேட்போம், நான் பேசுற உங்களுக்கு விளங்கும், நீங்க பேசுற எனக்கு விளங்கும். ஆனா நம்ம கேட்கிற லிமிட்டுக்கு உள்ளது. நேற்று ஸ்பீக்கர் கொஞ்சம் கீழே கேட்கல, நேற்று பயன் பண்ணிட்டு இருக்கிறோம், ஸ்பீக்கர் கொஞ்சம் கீழே உட்கார மக்களை கேட்டுச்சா? கேட்கல. அப்ப கேட்கறதுக்கு என்ன இருக்குன்னு, அந்த தூரம் கரெக்டா இருக்கணும், கருவிகள் கரெக்டா இருக்கணும், கனெக்ஷன் கரெக்டா இருக்கணும், தொடர்பு கரெக்டா இருக்கணும், அந்த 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 டெசிபிள நான் பேசணும். நான் சவுண்ட் குறைச்சிட்டு பேசணும்னு வைங்க, அது ஒரு குறிப்பிட்ட ஆளுக்கு தான் கேட்கும். அது மாதிரியான ஒரு அடிப்படையில் என்ன செய்யணும், நம்ம கேட்கிற தன்மை வந்து நமக்கு இருந்தாலும் அல்லாஹ்வை போல கேட்க நம்ப முடியுமா? நம்ம என்ன செய்யறோம், இவர் இருக்காரு, நீங்க வந்து அமெரிக்காவில இருந்து கூப்பிட்டாலும் இவர் கேட்கும் அப்படின்னு நான் சொல்றேன். இது சிற்கா இல்லையா? நான் ஒரு ஆளை காட்டி இவர் இங்க இருப்பாரு, நீ அமெரிக்காவில இருந்து இவர் கூப்பிடு என்னன்னு கேட்பாரு அப்படின்னு நான் சொன்னால் இது சிற்கா இல்லையா? போன்ல கூப்பிடு கேள்வி கேட்பாருன்னா அது சிறுக்கு இல்ல. அது நீங்க கேட்கணும் நானும் கேட்கலாம், எல்லாரும் கருவி சாதனங்கள் ஒண்ணும் இல்லாம செய்யறது. இவர் அமெரிக்காவில கூப்பிடு கேட்பாரு ஆமாங்க அப்படின்னு சொன்னா என்னது, சிறுக்கு. அப்ப அடுத்த பில்டிங்ல இருந்து இவர் கூப்பிடுறீங்க என்னன்னு கேட்பாரு. அடுத்த 4 பில்டிங் தள்ளி அங்கிருந்து செய்யறாரு கூப்பிடுறாருன்னு வைங்களேன், இவ்வளவு செவர்கள்லாம் இருக்கிறது, இதெல்லாம் கடந்து அந்த சத்தம் இவருக்கு வந்து சேர்ந்துரும்னா அவர் யார் மாதிரி கேட்கிறாரு? இவரு அல்லாஹ் மாதிரி கேட்கிறாரு. அதான் அல்லாஹ் எப்படி செவியுறுகிறானோ அந்த மாதிரி இவர் செவியுறுவார்னு சொன்னால் இது சிற்கா இல்லையா? இப்ப அவுலியாக்கள் செத்து போனாலும் போய் கேட்கறாங்க, அவுலியாவேங்கிறான், கபூர்ல போயும் கேட்கிறான், இங்க சென்னையில உட்காந்துக்கிட்டும் கேட்கிறான், இளையாங்கூர்ல இருந்துகிட்டும் கேட்கிறான், மானாமதுரையில உட்காந்து கேட்கிறான், மதுரையில உட்காந்து கேட்கிறான், அவுலியாவே நான் ஒரு ஆண்டு வரேங்கிறான். எதன் அடிப்படையில் கேட்கிறான்? நாம கூப்பிடுவது அவருக்கு விளங்கும்னு கேட்கிறான். விளங்காடு கத்துவானா? இவன் அழைப்பது அவருக்கு கேட்கவே கேட்காதுன்னு இருந்தா அவன் ஏன் மண்ணில் உட்கார்ந்துகிட்டு நான் ஒரு ஆண்டு வரேங்கிறான்? இங்க உட்கார்ந்து அப்துல் காதர் ஜீலானி ஏன் கூப்பிடுறான்? கூப்பிடுவது எதை காட்டு? தருவாரா தரமாட்டா ரெண்டாவது விஷயம். இவன் கூப்பிடுவது எதை காட்டுகிறது? அவருடைய செவித்தன்மை, கேட்கும் திறன் அல்லாஹ்வுடைய கேட்கும் திறனுக்கு சமமானது. இது சிற்காயிரும். ஒருவனுடைய கேட்கக்கூடிய தன்மை அல்லாஹ்வுடைய கேட்கும் தன்மையை போல வந்து விடுமையானால், அப்படி நீங்க நம்பினீர்களேயானால் அல்லாஹ்வை போல் யாரும் இல்லைங்கிறது போய் சொல்றீங்க. நீங்க வலம் யகுல்ல குஃபுவன் அஹத் என்கிற வசனத்தை நீங்க மறுக்கிறீங்க. அல்லாஹ் போல யாரும் இல்லைங்கிறீங்க, இந்த இவன் அல்லாஹ் போல கேட்பாங்கிறீங்க. அது மாதிரி பாக்குறோம், நீங்க பாக்குறீங்க, நான் பாக்குறேன்ல, பாக்குறோம். நம்ம பார்வைக்கு லிமிட் இருக்கு, இருட்டா இருந்தா பார்க்க முடியாது, ஒரு அளவுக்கு தான் பார்க்க முடியும். ஒரு தடை இருந்தால் பார்க்க முடியாது, திரை இருந்தால் பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் பாக்குறீங்க, நான் பாக்குறேன். நம்ம எல்லாரும் உட்கார்ந்து அல்லாவும் பாக்குறோம். நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறோம், நம்மளை சேர்த்து யார் பாக்குறான்? அல்லாவும் பாக்குறான். அதனால சமம்னு சொல்ல முடியுமா?
நீங்க பார்க்க அல்லாஹ் பார்த்தாங்க, ரெண்டு சமம் கிடையாது. நீங்க எதை பார்க்க முடியும்? வெளிச்சம் இருந்தா பார்க்க முடியும். குறிப்பிட்ட தொலைவில் இருந்தால் தான் பார்க்க முடியும். குறிப்பிட்ட அளவுல உங்க கண் பார்வை கூர்மையா இருந்தா தான் பார்க்க முடியும். இந்த கண்டிஷனுக்கு உட்பட்டு தான் உங்களால பார்க்க முடிகிறது. ஒரு தடுப்பு செவர் இருந்தா செவத்தை தாண்டி பாருங்க பார்ப்போம். ஒரு எக்ஸ்ரே கருவி பார்க்கிற அளவு கூட உங்களுக்கு பார்க்க முடியாது. அந்த கருவியாச்சும் ஊடுருவி போய் எலும்பு பார்த்துரும். உங்களுக்கு எலும்பு பார்க்க ஒரு மனுஷன் உத்து பார்த்து உங்களுக்கு எலும்பு சொல்ல முடியுமா? நமக்கு அந்த எக்ஸ்ரே கருவிக்கு இருக்கிற அந்த ஊடுருவுற தன்மை கூட நம்ம கண்ணுக்கு எல்லாம் தரல. எது வெளிப்படையா தெரியுதோ சட்டையை தாண்டி உங்களுக்கு பார்க்க முடியுமா? முடியாது. அப்ப அந்த மாதிரி எல்லாம் நம்ம பார்வைக்கு ஒரு லிமிட், ஒரு பலவீனம் இருக்கிறது. இப்ப நம்ம என்ன செய்யணும்? பாக்குறா இருந்தாலும் அல்லாஹ் நீ பார்க்க, அல்லாஹ் பாக்குறான், நீனு பாக்குற, நானும் பாக்குறேன். அல்லாஹ் போல யாரும் பார்க்கல.